இப்போ பாருங்கள் எப்படி மொறுமொறுன்னு இருக்குன்னு. மொறுமொறுன்னு நல்லா பட்டர் போட்டிருக்கனால நல்லா டேஸ்ட்டாக மொறுமொறுன்னு இருக்கும். மொறுமொறுன்று ரிப்பன் பக்கோடா தயாராகிருச்சு. வணக்கம், millet Maharani மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து தீபாவளி ஸ்பெஷலாக ரிப்பன் பக்கோடா செய்ய போகிறோம். அது வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், வாயில் போட்டாலே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ரிப்பன் பக்கோடா செய்வதற்கு இந்த கப்பில் வந்து 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு. அதுக்கு 3/4 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூனு காஷ்மீரி சில்லி, 1 ஸ்பூனு கருத்த எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர், கொஞ்சம் பெருங்காயத்தூள். பச்சரிசி மாவை நல்லா சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துக்கிறணும். கலர் மாறாமல் நல்லா சூடேறுற அளவுக்கு பச்சரிசி மாவு மட்டும் வறுத்துக்கிடுவோம். மாவு நல்லா சூடேறிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த சூடான மாவுலேயே இந்த கடலை மாவை சேர்த்துக்கணும். இப்போ கடலை மாவு அரிசி மாவு ரெண்டையும் கலந்தாச்சு. நல்லா ஜலிச்சுக்கிடுவோம். அப்போ தான் கட்டியே இல்லாமல் இருந்தால் தான் முறுக்கு புளியறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாவுகளோட 1/2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 1 ஸ்பூன் எள், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். அதோட இந்த 1 ஸ்பூன் ஜீரகத்தை இதில் நசுக்கி போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ ஒன்று ரெண்டாக நசுக்குனா ஜீரகத்தையும் போட்டுக்கணும். அது நசுக்கி போட்டால் தான் நல்லா வாடையாக இருக்கும். இப்போ அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த 1 டேபிள் ஸ்பூன் பட்டரை நல்லா காய வச்சு மெல்ட் ஆனதும் அந்த மாவோட ஊற்றிக்கிறணும். பட்டரை உருக்கி இந்த மாவில் போட்டுக்கிட்டேன். இது சூடாக இருக்கும், அதனால் கரண்டியில் கலந்துக்கிட்டு இன்னும் நல்லா கையில் அப்படியே எல்லா பக்கமும் இந்த பட்டர் படிகிற மாதிரி நல்லா கையிலையே பிணைஞ்சு விட்டுக்கிறணும். மாவு இந்த இப்படி பிடிச்சி பார்த்தா இப்படி நிற்கணும். அப்படின்னா மாவில் எல்லா பக்கமும் அந்த பட்டர் படிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்படி உதுத்து விட்டால் உதிர்ந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு தண்ணி ஊற்றி பிணைஞ்சுக்கிடுவோம். சாஃப்டான மாவாக பிணைஞ்சுக்கிறணும். ரொம்ப கொட கொடன்னு இல்லாமல் இப்படி சாஃப்டான உடவாக பிணைஞ்சுக்கணும். நீளமாக உள்ள சைஸ் உள்ள கண்ணாக எடுத்து வச்சுக்கணும். அது சுற்றிலும் மாவு ஒட்டாமல் வழியிறதுக்காக எண்ணெய் தடவிக்கிறேன். இப்போ முக்கால் குலுக்கி மாவு வச்சுட்டு டைரெக்டாக எண்ணெயிலே புழிஞ்சு விட்டுறணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்படி இதுலேயே புழிஞ்சு விட்டுக்கிறோம். இல்லையா, நல்லா காஞ்ச எண்ணெயில் இப்படி வட்ட வட்டமாக புழிஞ்சு அப்புறமா உடச்சிக்கலாம். நல்லா இப்போ இந்த நுரையெல்லாம் அடங்கின உடனே தான் நம்ம திருப்பி போடணும். உடனே திருப்பினோம்னா உடஞ்சிரும். நுரையெல்லாம் நல்லா அடங்கினதும் பிரட்டி போடணும். இப்போ கொஞ்சம் சலசலப்பு அடங்கிருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
காரம் ரொம்ப வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கியதும் எடுத்துருவோம். இதை ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சுக்கிறேன். இப்போ எல்லாமே புழிஞ்சு எடுத்தாச்சு. மொறு மொறுன்று ரிப்பன் பக்கோடா தயாராகிடுச்சு. இன்னும் என் பையன் டேஸ்ட் பண்ணி காமிப்பார்.
மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
இப்போ பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு. மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி நான் சொன்ன மாவு அளவுகளோடு நீங்களும் இந்த ரிப்பன் பக்கோடா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.